வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இப்போ அந்த ஜக்கி அவர்களுடைய சிவராத்திரி விழானாலே சிவபக்தர்கள் அதிகம் வருவாங்க, நிறைய தொழிலதிபர்கள், பணக்காரர்கள், இந்த நடுத்தர வர்க்க சிவபக்தர்கள், ஜக்கி மீது நம்பிக்கை கொண்டவர்கள் வருவார்கள் என்ற ஒரு புறம் இருந்த காலம் போய் சமீப காலமாக tamannaah வருவாங்க, பூஜா ஹெக்டே வருவாங்க, நிறைய சினிமா நடிகைகள் நடிகர்கள் வருவாங்க, அங்கே வந்து அவங்க லயித்து அப்படி இருப்பதை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம், பிம்பம், ஒரு காட்சி, அது குறித்த ஒரு கருத்துக்கள் தொடர்ச்சியாக வர்றதை நம்ம பார்க்குறோம். அந்த விதத்தில் santhanam வந்து இந்த ஜக்கி சிவராத்திரியில் போய் அப்படியே கதறி அழுகிறார். அப்படியே தன்னை மறந்து அழுது அப்படியே கண்ணீர் வடியுது. அதை வந்து எல்லாரும் போட்டு இவருடைய சிவபக்தியை பாருங்கிறாங்க, சில பேர் கலாய்க்கிறாங்க அப்படின்னு. இது ஏன் நம்ம இங்கே பேசுபொருள் ஆகுதுன்னா, இங்கே வந்து அந்த நடிகர் நடிகைகள் திரைத்துறையில் அவர்கள் ஆற்றிய பங்களிப்பு, அதன் மூலமாக சமூகத்துக்கு அவங்க வெளிப்படுத்தின வெளிப்பாடுகள் என்ன அப்படிங்கிறதோட இவர்களுடைய இந்த ஆன்மீகத்தோடு நம்ம அதை தொடர்புபடுத்தி பார்க்கணும். இவருடைய ஆன்மீகத்தையோ தனிப்பட்ட முறையில் ஜக்கி மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய காதலையோ நம்ம பேச வேணாம், அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த மாதிரி ஆன்மீகவாதியாகவும் தன்னைத்தானே கடவுள் என்றும், நாங்கள் கடவுளை கண்டுவிட்டோம் என்றும், நாங்கள் மிகப்பெரிய ஆன்மீகவாதி, நாங்கள் மிகப்பெரிய கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் என்று காண்பித்து கொள்ள விரும்புபவர்கள் அடிப்படையில் எப்பேற்பட்டவர்கள் என்று பார்த்தால், பணம் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அறத்திலிருந்து பிறழ்ந்து செயல்படுபவர்கள். இந்த வார்த்தையை நான் ரொம்ப தெளிவாக பயன்படுத்துகிறேன். santhanamத்தினுடைய லொல்லு சபாவிலிருந்து அவருடைய மீடியா லைஃப்பை பார்த்தீங்கன்னா, அவர் பெரிய திரையாக இருக்கட்டும் சின்ன திரையாக இருக்கட்டும், எப்போதும் பெண்களை உருவ கேள்வி செய்பவர். இன்னும் கொஞ்சம் பச்சையாக சொல்லணும்னா பெண் பெண்களுடைய உறுப்புகளை வைத்து தான் அவருடைய ஜோக்கே இருக்கும். அவ்வளோ கேவலமாக இருக்கும். பெண்களுடைய நிறம், உடல் அமைப்பு. நான் ஒவ்வொரு ஜோக்கையும் சொன்னால் அது சென்சார் எந்த அளவுக்கு அது கேவலமான வார்த்தைகள் இருக்குது, அதனால் பயன்படுத்த முடியல. பெண்களை அங்குலம் அங்குலமாக அவமானப்படுத்துகின்ற வார்த்தையை ஜோக்குங்கிற பேரில், கலாய்த்தல் அப்படிங்கிற பேரில் நார்மலைஸ் ஆக்குனது வந்து santhanam தான். அதற்கு முன்பு இருந்த கவுண்டமணி செந்தில் வடிவேலு கூட இந்த அளவுக்கு கேவலமான ஜோக்குகளை பண்ணியது இல்லை என்றாலும், santhanam அதுவும் இப்போ இந்த டூ கே, அதாவது இரண்டாயிரங்களுக்கு பிறகு வளர்ந்து வந்தவர் அவர் நகைச்சுவை நடிகராக. அப்போ மக்களை அடுத்த கட்டத்துக்கு ஒரு திருத்தணும், அடுத்த கட்டத்துக்கு ஒரு நாகரீகமாக கொண்டு போகணும் இல்லாமல் திருப்பியும் சினிமாவை வந்து ரொம்ப மோசமாக கொண்டு போனது, ஜோக்குனாலே அடுத்தவங்களை கேவலப்படுத்துறதுங்கிற லெவலில் கொண்டு போனவர் வந்து நடிகர் வந்து santhanam தான். இப்போ ஒரு படத்தில் மன்மதனா வல்லவன் நினைக்கிறேன், அதில் ஒரு கருப்பாக ஒரு குழந்தை, ஒரு லேடியை காமிப்பாங்க. அந்த லேடியை பார்த்த உடனே யாரா அது கார்ப்பரேஷன் ஆயாவுக்கெல்லாம் வந்து யூனிஃபார்ம் மாட்டி விட்டு அனுப்புனது அப்படிங்கிற ஒரு வாசனம். இது நியாயப்படி துப்புரவு தொழில் செய்பவர்கள், ஆயா தொழில் செய்பவர்கள், ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி பணி செய்யக்கூடிய அந்த பெண்கள், அந்த நல கூட்டமைப்பு, இவங்கெல்லாம் போய் santhanam வீட்டு முன்பு போராட்டம் நடத்தியிருக்கணும், மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கணும். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்கள், அந்த தொழில் செய்கிறவங்களே அந்த படத்தை ரசிச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு எளிய மக்களை, உழைக்கும் மக்களை கேவலப்படுத்துவதை நார்மலைஸ் ஆக்குவது. கருப்பாக இருந்தால் கிண்டல் பண்ண தானே செய்வாங்க, பொம்பளைனா அழகாக இருக்கணும், இவங்க பார்வையில் அழகா இல்லைன்னா கேவலப்படுத்துவோம், கருப்பாக இருந்தால் அசிங்கப்படுத்துவோம், தலைமுடி பரட்டமாக இருந்தால் பெண்களை இழிவுபடுத்துவோம், அதுவும் அவங்க உழைக்கும் பெண்கள் என்று சொல்லுவோம், துப்புரவு தொழில் செய்கிற பெண்கள், அடைப்பு தொழில் செய்கிற பெண்கள், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் santhanam கேவலப்படுத்துவார். நல்லா கவனித்து பாருங்க, ஆயா வேலை பார்க்குறவளுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டாங்களான்னு டயலாக். ஏன் ஆயா வேலை பார்க்குறவங்களுடைய குழந்தைகள் பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடாதா? பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கா? அது என்ன தகுதி? அந்த தகுதியெல்லாம் உடைச்சிட்டு தானே இந்த சமூகம் இன்னைக்கு எல்லாரையும் படிச்சிருக்காங்க. நீங்கள் யார் santhanam? நீங்களும் அந்த மாதிரி கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவர் தானே. உங்கள் அம்மா அப்பாவுடைய முகத்தோற்றம் எப்படி இருக்கும்? உங்கள் அக்கா தங்கச்சி இவங்களுடைய முகத்தோற்றம் எப்படி இருக்கும்? அந்த நீங்கள் கிண்டல் பண்ண அதே பெண்ணுடைய முகத்தோற்றத்தில் தானே உங்கள் வீட்டு பெண்களும் இருப்பாங்க. வேற யாராவது அப்படி பெண்களை இழிவுபடுத்தினா நீங்கள் ஒத்துக்குவீங்களா உங்கள் வீட்டு பெண்களை? ஏன்னா நீங்கள் எந்த பெண்ணை அந்த இழிவு பண்ணீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் அம்மா அக்கா எல்லாரும் அதே தோட்டத்தில் இருக்கிறவங்க தான். அவங்கள கிண்டல் பண்ணுவீங்களா நீங்கள்? நீங்களும் அந்த மாதிரி ஒரு சராசரியான ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்துட்டு எளிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லா பெண்களையும் இழிவுபடுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் நான் ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் இதில் இப்போ ஆன்மீகவாதியா, நீங்கள் ஆன்மீகவாதியா கடவுள் நம்பிக்கையாளராக அப்படி காண்பித்துக் கொள்ளும் போது தான் உங்களுடைய முகத்திரையை என்னன்னு காமிக்க வேண்டியது இருக்கு. எல்லா விதமான பொறுக்கித்தனங்களும் அநாகரிகங்களும் காட்டுமிராண்டித்தனங்களும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற பூமர்த்தனங்களும் செய்கின்ற இவர்தான் தன்னை பரிசுத்தவானாக காண்பித்துக் கொள்வதற்காக இவங்கெல்லாம் அப்பப்போ தன்னை ஆன்மீக வேடம், எனக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம், எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குவான், கடவுள் தான் நமக்கு எல்லாம், இப்படி சொல்றவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் திரைத்துறையிலும் என்ன மாதிரியான வசனங்கள் வைப்பவங்க பார்த்தீங்கன்னா, என்னடா முத்துன கத்திரிக்காவை எப்படியோ ரேட்டு போட்டு வித்துட்டே போல அப்படின்னு ஒரு டைலாக் இந்த ஒரு படத்தில். என்னன்னா, பெண் முதிர் கன்னிகளை வந்து புரோக்கர் வந்து ஏமாற்றி வித்துடுறானா, இருபத்தேழு முப்பது வயசுக்கு மேலே ஆன பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடக்காதான், அது முத்தி போன கத்திரிக்காவான். டைலாக்கை பாருங்க, ஓட்ட விழுந்த கத்திரிக்காய் அதை எப்படியோ ரேட்டு பேசி வித்துட்டியான்னு. பெண்களை எவ்வளோ கேவலமாக ஆப்ஜெக்டிவாக அது ஒரு பொருளாக பார்க்குறாங்க. பெண்ணை வந்து ஒரு உயிராக அவங்க பார்க்க மாட்டாங்க. அவள் உடம்பு, அவ வந்து ஒரு பொருள், அது வந்து விலைக்கு போகுமா போகாதான்னு பார்க்குற இடத்துல இவங்க இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு கேவலமாக பெண் உடலை ஒரு பொருளாக, போக பொருளாக, காம பொருளாக மட்டுமே பார்க்கின்ற இந்த santhanam தான் ஜக்கியோட இதில் கண்ணீர் மல்க அழுதுருக்காரு. ஐயோ, அப்போ எவ்வளோ ஒரு மனசு, சுத்தமான மனசு பாருங்க. இப்படி ஒரு கேவலமான சிந்தனை கொண்ட, இப்படி ஒரு கேவலத்தை இளைஞர்களிடம் குழந்தைகளிடம் தனது திரை வழியாக கடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மட்டமான நடிகரை அந்த பீடமும் ஏற்றுக்குது, இவர் ஒரு சிறந்த நடிகர்னு. இவரும் அவ்வளவு கேவலமும் செஞ்சுட்டு அங்கே போயிட்டா மிகச்சிறந்த பரிசுத்த ஆன்மீகவாதியாகவும் பக்தனாகவும் அங்கீகரிக்கப்படுகிறார் என்றால், இந்த ஆன்மீகத்திற்கும் இந்த இது போன்ற நடிகர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவர்கள் போடுகின்ற அந்த ஆன்மீக வேடம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இவர் ஏற்கனவே ஜக்கி ஜக்கி வந்து அவர் வந்து இதையெல்லாம் கேட்கணும்ல, எப்பா நான் வந்து மக்களுக்கு நல்வழிப்படுத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னப்பா இவ்வளோ கேவலமாக படத்தை பேசிக்கிட்டு இருக்க, நீ அவ்வளோ கேவலமானவனா என்று தன்னுடைய மனசக்தியின் மூலமாக கண்டுபிடிச்சு அதை கண்டுபிடிக்கணும்ல. படங்கள்லாம் பார்க்குறாரான்னு தெரியல, அவர் என்ன மாதிரி படம் பார்ப்பார், சந்தான படம்லாம் பார்ப்பாரான்னு எனக்கு தெரியல.
மனச இது மூலமாக கண்டுபிடிச்சு கண்டிக்கணுமா இல்லையா? ஏன்னா இவ்வளோ கேவலமானவடா நீ கேட்கணுமா இல்லையா? அவரும் santhanamத்தை புகழ்றாரு, இவரும் அவரை புகழ்றாரு, இவர் அவரை சிவனா பார்க்குறாராம். இவரை சிவனாக பார்க்கக்கூடிய ஒருவர் பெண்களை எவ்வளவு இழிவா பார்க்கிறாரு பாருங்க. இப்படி ராயபுரத்தில் உள்ள உழைக்கும் மக்களை இழிவுபடுத்துவது, வடசென்னை மக்களை இழிவுபடுத்துவது, ஊனம் மாற்றுத்திறனாளிகளை எத்தனை படத்துல இழிவுபடுத்தியிருக்கிறாரு, கண் பார்வை இல்லாதவர்களை இழிவுபடுத்தியிருக்கிறாரு, துப்புரவு தொழில் செய்பவர்களை இழிவுபடுத்தியிருக்கிறாரு. ஏ நீ ராயபுரமா, ஏ நீ காசிமேடா அப்படின்னா அது என்னங்க அர்த்தம்? அப்ப அந்த பகுதியில் உள்ளவங்களாம் மனிதர்கள் இல்லையா? உங்களுடைய முகம் எப்படிங்க இருக்கு? உங்களுடைய முகம் எப்படி இருக்கு? நீங்க ஏன் உங்களையே இழிவுபடுத்திக்கிறீங்க? உங்களை மாதிரி உங்க உங்களை நீங்க கேவலமான மூஞ்சின்னு ஏன் உங்களையே இழிவுபடுத்தி உங்களை சார்ந்த உங்க உறவினர்களும் ஏன் இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க? நீங்களும் மனுஷங்க தானே, நீங்களும் உழைக்கும். இந்த இன்னைக்கு வந்து எல்லாருமே படிக்கிறாங்க, முன்னேறாங்க, நல்ல நிலைக்கு வர்றாங்க. அதானே இந்த நாட்டின் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் பெண்களை இழிவுபடுத்துறது தானே உங்களுடைய கடைசி படம் வரையும் பெண்களை இழிவுபடுத்தி தானே படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உருவக்கேலி, முதியவர்களை இழிவுபடுத்துவது, தமிழர்களை இழிவுபடுத்துவது. ஒரு படத்துல என்ன பாட்டி உன் புருஷன் பேர் என்ன? ஏன் முனியாண்டி. ஆமா ஆமா, உன் புருஷனுக்கு முனியாண்டின்னு பேர் வைக்காம அம்பானி நான் பேர் வைப்பாங்க நாங்க. அப்புறம் ஏன் முனியாண்டிங்கிற பேர் அவ்வளோ கேவலமா? இந்த மண் சார்ந்து, மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, மரபு சார்ந்து, தொன்மம் சார்ந்து ஒரு பேர் முனியாண்டின்னு வச்சிருக்கிறாங்க. நீங்க கும்புற குலசாமி பேர் என்ன santhanam? அம்பானியா, ஷர்மாவா? நீங்களும் இதே மண்ணை சேர்ந்தவர் தானே, அதையே உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிறீங்க. உங்க குலதெய்வம், உங்க சாமி வழிபாடை ஏன் முனியாண்டிங்கிற பேரை ஏன் அவ்வளோ கேவலப்படுத்துறீங்க? முனியாண்டிங்கிறது இந்த நாட்டின் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு பலருக்கு குலதெய்வமாக இருக்கிறது. அந்த காவல் தெய்வத்தை விட உங்களுக்கு அந்த அம்பானி தான் பெரிய ஆளா? அப்ப எவ்வளவு கேவலமானவர் நீங்க. ஏழைகளை இழிவுபடுத்துவது, எளியவர்களுடைய உணர்வுகளை, கடவுள் நம்பிக்கையை இழிவுபடுத்துவது, கருப்பா இருக்கிறவங்களை இழிவுபடுத்துவது, உடல் ஊனமுற்றவர்களை இழிவுபடுத்துவது, பெண்கள் உடல் உறுப்புகளை வைத்து இழிவுபடுத்துவது, இப்படி உங்களை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு மோசமா. ஏதோ ஒரு படத்துல நான் ஒரு ஒரு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தப்ப santhanamத்தை பத்தி ஒரு டயலாக், அந்த சீன் கூட எனக்கு பார்த்தா நான் இல்லை. நான் அஞ்சு பத்துக்கு போவேங்கயா அப்படின்னு ஒரு வேலைக்காரம்மா சொல்லுது. நீ ஏன் அஞ்சு பத்துக்கு போற, நல்லா தானே இருக்க, ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு போயேன். ஒரு லேடினாலே அவருக்கு புத்தி எவ்வளோ கேவலம் பாருங்க. ஒரு வேலைக்கார பெண் என்றாலே அடுத்த வார்த்தை எவ்வளோ கேவலமாக வருது பாருங்க. அஞ்சு அஞ்சு மணி அஞ்சு பத்தாச்சுன்னா கிளம்புறேன் அப்படின்னா அந்த அஞ்சு பத்துங்கிறத இவர் எவ்வளோ கேவலமாக நினைக்கிறாரு பாருங்க. ஒரு லேடினாலே சிடி, ஆண் பெண் உறவு, பாலியல் ரீதியான சிந்தனை, இதை மட்டுமே யோசிக்கின்ற இந்த santhanam தான் ஆன்மீகத்தை நினைத்து உருகுகிறார். இவர் தான் ஜக்கியை சிவனாக பார்க்கிறார் அப்படிங்கிற அரசியலை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உண்மையில் கடவுள் நம்பிக்கையும் சிவ நம்பிக்கையும் இருக்கும் என்றால் சிவனையும் கடவுள் நம்பிக்கையும் அவமதிக்கும் santhanam போன்றவர்களை நீங்க கேள்வி கேட்கணும். எப்பா நீ தான் இந்த கடவுள் நம்பிக்கையாளனாப்பா, இவ்வளவு கேவலமும் மனசுல குப்பையும் வக்கிரமும் கெட்ட வார்த்தைகளும் அசிங்கங்களையும் ஆபாசங்களை மட்டுமே சினிமாவில் பிரச்சாரம் செய்யற நீ தான் சிவனை பற்றியும் ஜக்கி பற்றியும் பேசுறியான்னு ஜக்கி பக்தர்கள் கேளுங்க. ஜக்கிய ப கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே சில பேர், சிவன் தான் அவருதுன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க தயவு செய்து கேளுங்க. அப்புறம் அங்கே வரக்கூடிய நடிகைகள், அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், அவங்க திரைப்படம் இளைஞர்களை என்ன மாதிரியான மனநிலை ஏற்படுத்துது. இன்னைக்கு பாண்டிச்சேரியில் ஒரு ஒன்பது வயது குழந்தைய பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்தி ஒருத்தன் கொன்றிருக்கான், அவனை தூக்கில் போடணும்னு எல்லா நடிகர் நடிகைகள் எல்லாரும் பேசுகிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய அறச்சீற்றம் கண்டு நான் மெயின் சிலிர்க்கிறேன். ஆனால் உங்கள் நீங்கள் நடிக்கிற ஒவ்வொரு பாடல் காட்சியிலையும் நீங்கள் காட்டுகிற கை சைகையினுடைய அர்த்தம் என்ன, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன, அந்த வார்த்தைகளை நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து உங்கள் அம்மா அக்கா தங்கச்சி சொல்லி பாருங்க. நீங்கள் பாடுகின்ற ஒவ்வொரு பாடல் வரியினுடைய அர்த்தம் என்ன, அந்த பாடல் வரியினுடைய அர்த்தத்தை கேட்டு கேட்டு பதிமூணு பதினாலு வயசு டீனேஜில் பையனுக்கு ஒரு பொம்பளையை பற்றி என்ன மனநிலை வரும்? ஒரு பெண்ணாக நீங்கள் நின்றுக்கிட்டு உங்கள் உடம்புடைய ஒவ்வொன்றா அவுத்து அவுத்து போட்டு ஒவ்வொரு பையன்ட்டையும் காமிச்சு வரியா காவாலியா ஏதோ ஏதோ ஒரு சையெல்லாம் காமிச்சு வரியா வரியான்னு கேட்குறீங்க. இதுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய பணம் பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி. அந்த நேரத்தில் நீங்கள் இழப்பது தன்மானம். ஆனால் தன்மானம்லாம் உங்களை பற்றி கவலை கிடையாது. உங்களுக்கு ரீல்ஸ்லையும் ஷார்ட்ஸ்லையும் பணம் வருது, அடுத்த படத்துக்கு புக் ஆகுது. ஆனால் இது மூலமாக ஒரு சமூகத்தையே சீரழிக்கிறீங்க. தமிழ் சமூகம், தெலுங்கு சமூகம், இந்தி சமூகம் இல்லை, எல்லா இளைஞர்களையும் பொண்ணுங்களையும் இப்போ இவ்வளோ கேவலமாக இருக்கணும், பொம்பளை உடம்புங்கிறது விற்கிறதுக்கான ப்ராடக்ட் அப்படின்னு காமிச்சுக்கிறீங்க. நீங்கள் தான் இன்றைக்கி ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறீங்க. இந்த நடிகைகள் தான் அங்கே போய் அப்படியே அழுது கதறி ஆன்மீகம் சிவன் என்று பேசுகிறீங்க. புரிந்து கொள்ளுங்க, யா இவர்களெல்லாம் ஆன்மீகம் ஆன்மீகம் தனக்கு கடவுள் பக்தி இருக்கு என்று சொல்வதன் மூலமும் எதை மறைக்க விரும்புகிறார்கள்? இவர்களுக்கு இவர்களுடைய இன்னொரு ஆபாச பக்கத்தை மறைப்பதற்காகத்தான் இவர்கள் தங்களை ஆன்மீகத்தோடு நெருக்கமாக இருக்கிற மாதிரி காண்பித்துக்கிறாங்க. உண்மையில் கடவுள் நம்பிக்கை உள்ள ஆன்மீகவாதிகளே, சிவபக்தர்களே, சிவனையும் கடவுளையும் உண்மையில் நெஞ்சுருக நினைத்து வேண்டுகின்ற கடவுள் நம்பிக்கையாளர்களை பார்த்து தான் நான் இந்த கோரிக்கை வைக்கிறேன். இந்த மாதிரியான அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் தினந்தோறும் கற்பிக்கின்ற இந்த நடிகர்கள் தான் அந்த இடத்துக்கு வர்றாங்கன்னா அந்த ரெண்டுக்கும் உள்ள இணைப்பை நீங்க புரிஞ்சுக்கணும். கோவில்கள் பக்தர்கள்ட்ட வேணும்னு santhanam போடுறான். கோவில்னா என்னன்னு தெரியுமா? இந்து அறநிலைத்துறைனா என்னன்னு தெரியுமா? அது பக்தர்னா எந்த பக்தர்கிட்ட வரணும்? அது எதுவுமே santhanamத்துக்கு தெரியாது. அப்ப இவர்களுடைய அரசியல், ஆன்மீகம், santhanamத்தினுடைய cinema, இது மூன்றுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை மனசாட்சியுடன் நினைத்து பாருங்கள். இது ஆரோக்கியமானதா? இவர்கள் தான் அந்த சமூகத்தை காப்பவர்களா? இவர்கள் பேசுகின்ற ஆன்மீகமும் கடவுள் நம்பிக்கையும் உண்மையானதா? இன்னும் சொல்லப்போனால் பக்தர்கள் பா பார்வையில் கேட்க வேண்டும் என்றால், பக்தர்கள் மொழியில் கேட்க வேண்டும் என்றால் இது அந்த ஆண்டவனுக்கே அடுக்குமா? இதுதான் உண்மையில் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. நான் சொன்னது தயவு செய்து நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்களா உட்கார்ந்து இது ஒரு மீளாய்வு செய்து பாருங்க. யார் இந்த santhanam, யார் இந்த நடிகைகள், இவர்கள் ஏன் இங்க வந்து இப்படி ஒரு அடையாளத்தை தேடிக்கிறாங்க, இந்த இந்த ஆன்மீக மடம் தவிர்த்து இவங்களுடைய அடையாளம் என்னவா இருக்கு, என்னவா அவங்க போஸ்டர்லையும் சினிமாலையும் பேசுறாங்கிறத மனசாட்சியோடு நினைச்சு பாருங்க. இது போன்ற பல்வேறு cinema குறித்த விளக்கங்கள், பரிணாமங்கள், ஆய்வுகள், உரையாடல்கள், நேர்காணல்கள், கருத்தாழமிக்க பேச்சுக்கள் என உங்களை தொடர்ந்து வந்து சேர Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.